வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எஸ்டேட்டில் காலையில் விடியும் போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். குளு குளுன்னு காற்றடிக்கும், சேவல் கூவுற சத்தம், மண் வாசனையோட சூப்பராக இருக்கும்.
பாருங்க, ராக்ஸி வந்து தப்பிச்சு ஓடுது. படியில் ஓடி போய் பிடிச்சான். நல்லா குளிக்க வைக்கணும். ஆனால் ஒரு நாளும் குளிக்கிறதுனாலே பயந்து ஓடிடும். போய் கூட்டில் போட்டு வை அவரை சேஃபாக மத்தியானம் குளிக்க வைக்கணும்.
வாழை நீட்டுது பத்தியா?
உதவி பண்றேங்கிற பேர்ல.
இந்த களை வந்து இந்த மரம் ஜாதிக்காய் மரம் வந்து பட்டு பட்டுன்னு உடஞ்சிரும். அதனால தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதெல்லாம் நல்லா முத்தி இருக்குது. வெட்டுனா இது பிஞ்சு, இது வேஸ்ட்டு.
ஆனால் அது பிஞ்சு, அது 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 பிஞ்சு, அது வேஸ்ட். அது
இங்கே ஒன்று இருக்குது, எடுத்து பார்ப்போம்.
அதுவும் அதுவும் வேஸ்ட்.
கட் பண்ணி பார்ப்போம், எடுத்துகிட்டு போய்.
மாமா
ஒரு பால் வருது பார்த்தீங்களா? இந்த பால் வந்தாலே பிஞ்சு. வாங்க போகலாம்.
இப்ப இந்த கிளைய தூக்கி போட்டு
மரத்து மேலே மல்லா இருக்கிறான் ஒன்று.
ஆ காட்டு, ஆ போடு.
அணில் கடிச்சிருக்கு. இந்த கிளைய தூக்கி போட்டுட்டா.
என்ன பாருங்க,
இது அணில் கிடச்சிருக்காது,
இது போய் அணில் இந்த பழத்தை சாப்பிடுமா?
தெரியலையே, இப்போ தான் பார்த்துருக்கேன்.
செக் பண்ணிட்டு போயிருக்குது. நல்லா வா.
இங்கே அதுக்கு பின்னாடி இருக்க, இன்னும் பின்னாடி போகணும் அதுக்கு. ஆ இப்போ சரி. இல்லை பிஞ்சை மாட்டிச்சுடா டேய், பிஞ்சை மா இப்போ பிஞ்சா நாசம் பண்ணிட்டான்.
இது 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 இந்த பக்கம் மாட்டு.
சமபாரம் அது குச்சி
ஆ இன்னும் கொஞ்சம் பின்னாடி போ, இன்னும் கொஞ்சம் பின்னாடி. ஆ ஆ மாட்டு. ஆ
அத்தை தூக்கி பாருங்களேன்.
உன்னாலே தூக்க முடியலன்னா நான் எங்கடா போயிட்டு வரேன். வெயிட்டிங் வெயிட்டிங், ரெண்டு பேரும்.
இருங்க இருங்க இருங்க. கம்பு நேரான கம்பு ஒன்று.
ஆ சக்சஸ். ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தாச்சு.
தெரிச்சும் போயிடுச்சு கீழே விழுந்து.
ஜாதிக்காய் காட்டு,
டன் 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 done.
ஜாதிக்காயை பாருங்க. ஒவ்வொன்றா பொக்கிஷம் மாதிரி கிடைக்கும். நல்லா முத்திச்சுன்னா மரத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் அறுவடை செய்யலாம். உலுக்கிட்டு எடுக்கணும். நல்லா அப்படின்னா ம்
இந்த கொட்டைக்குள்ளேயும் ஒரு கொட்டை இருக்கும்.
ஆமாம், அதுதான் இடித்து வாசனையாக இருப்பாங்க.
ஆமாம், அது பல்ப்பு. அது
எஸ், நாங்கள் இப்போ ஜாதிக்காய் பறித்து முடிச்சிட்டோம். மேலே போகிறோம். பம்பளி மாசு பழம் இருக்குது, பப்பாயா பழுத்து இருக்குது, பார்த்து எடுத்துக்கிறோம். கை பார்த்து.
அப்படியா?
ம்
நல்லா ஸ்ரீலங்காவில் எப்படி பேசுவாங்க?
ஸ்ரீலங்காவில் வந்து ரெண்டு மூணு பாஷை இருக்குது. ஒன்று மதுரை தமிழ் மாதிரி பேசுவாங்க, ஒன்று திருநெல்வேலி மாதிரி பேசுவாங்க, அதுக்கப்புறம் ஜாஃப்னா தமிழ் ஒன்று இருக்குது, அது நல்லாயிருக்கும்.
அது இந்தியன் தமிழ்ஸ் தான் பேசுவாங்க. அது பேட்டிக்கில் தமிழ்.
அதுக்கு சிலது வந்து சாதாரண தமிழ்காரங்களுக்கு புரியாது. இப்போ என்ன மாதிரி சென்னையிலேருந்து வந்தவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ம் மாதி சரி.
நான் எப்பயாவது தான் இந்த பழத்தை பறிக்க வருவோம். இப்போது அத்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க. ப்ரெஷர் அதிகமாகிடுச்சி, கொஞ்சம் தலை சுற்றுது. அதனால் வெளியெல்லாம் வராமல் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் நடக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அவங்களுக்கு வந்து இந்த பழத்தை கொடுத்தா ரொம்ப நல்லது. இந்த பழம் வந்து ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால இங்கே வந்தோம் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இதை கொஞ்சம் உரித்து அந்த சொலையை மட்டும் எடுத்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பழம் வந்து கசக்காது, நல்லா இனிப்பும் புளிப்பும் கலந்து இருக்கும். வேறு சில மரத்தில் இருக்கிறது கொஞ்சம் லைட்டாக கசக்கும்.
அறுவடை முடிந்து போகிறோம். ரொம்ப நாளாச்சு இந்த பழத்தை சாப்பிட்டு. நல்லா இருக்கும். இங்கே இருக்கிற மரம் இனிப்பு இருக்கும் நல்லா, இதில் கசக்காது. அதனால தான் இங்கே வந்து பறிச்சுட்டு போகிறோம்.
இதா
ம் அதுதான் இது. ஏ அழுகிச்சுடா, அழுகிச்சு.
கீழே தூக்கி போடுப்பா, கோழி வர அந்த பக்கம் தூக்கி போடு.
நாங்கள் பிடிச்சி எடுத்ததுக்கு இது அழுகி போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க.
ஐயோ, பெரிய இன்று ஒரு தகவல் கொடுக்குறாரு.
ஓ ஃபினிஷ்டு.
அடுத்தது இங்கே இங்கே பாரு, ரெண்டு மஞ்சள் கோடு இருக்குது. இது இது அப்படியே ஜம்பிங். தண்ணி பைப்பு உடஞ்சி போயிட்டு இருக்குது.
ஆமாம்.
அவதி
நல்லா பிடிச்சிக்கப்பா, கீழே விழுந்தா.
முடியல, என்னால் அவசரமாக நடக்க முடியல.
ம்
ஏன்னா எல்லார் ஃபோனும் பாக்கெட்டில் இருக்கிறதுனால
ம்
வெயிட் தாங்க முடியல. ஹலோ.
நல்லா ஒரு இளநீ சைஸுக்கு இருக்குது. இதை விட கூட பெருசாகும் அது. அதான் வந்துடுச்சு. நல்லா ஸ்ப்ரிங் மாதிரி வெட்டணும்னு நினச்சோம், அது பார்த்தா இப்படி இருக்குது. இது இன்னும் கூட பெருசாகும். நல்ல வாசனைப்பா.
நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் பழுக்கணும். பழுத்துச்சுன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இனிப்பாக இருக்கும் இந்த பழம். சிலது கசக்கும். நாங்கள் அதுக்கு தான் அந்த ஃபார்ம் கிட்ட போய் எடுப்போம். அந்த பழம் வந்து நல்லா இனிப்பும் கொஞ்சம் புளிக்கும். நல்லாயிருக்கு. ம். எங்கே கிளம்பிட்டேன்?
ஆஃபீஸ் கிளம்ப போகிறேன்.
மலையில் சைக்கிள் ஓட்ட போறியா?
சின்ன வேலை ஒன்று இருக்கு, ஆஃபீஸ் வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வர போகிறேன்.
ம் சரி, போயிட்டு வா.
வரட்டா?
ம்.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. பாய்.